திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். ஆன்மீக அடியவர்களுக்கு வணக்கம். என் மீது நீ கொண்ட அன்பு உண்மையாகவும் தூய்மையாகவும் உள்ளது. கேட்டது கிடைக்கவில்லை என்று என் மீது வருத்தம் கொள்ளாதே. உன் உண்மையான அன்பிற்கு என் இரு கரங்களால் அள்ளி கொடுப்பேன். இந்த வைகாசி விசாகம் உன் வாழ்வில் ஒரு நல்ல திருப்பத்தை தரும். உன் நியாயமான ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ எண்ணியது உன் கை சேரும் நாள் வரும். என் பெயரை சொல்லி உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய். என் ஈசனே என்று நீ அழைத்தாய், மனவேதனையுடன் அழைத்தது போல் இருந்தது. அதனால்தான் உன் அப்பன் ஈசன் ஓடி வந்துவிட்டேன். இமை பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். சத்தியம் சொல்கிறேன். என்னை கண்ட இந்த நொடி ஒரு அறிகுறியாக எடுத்துக்கொள். நீ நினைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நொடிக்கு நொடி உணர்த்துவேன். நீ திரும்பும் திசையெல்லாம் உனக்கு காட்சி கொடுப்பேன். உன் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்று நினைக்காதே. இனி வரும் காலங்களில் உன் வாழ்வில் பல அதிசயங்களை காண்பாய். உன் சிந்தையில் எப்பொழுதும் உன் பிரச்சனைகள் மட்டுமே ஓடுகிறது. கலங்காதே, விரைவில் சரி செய்து தருவேன். உன் குறிக்கோளை தெளிவாக வை. எதையும் சமாளித்து முன்னேற கற்றுக்கொள். உன் வெற்றி ஆரம்பமாகும். நம்பிக்கையை இழக்காதே, நான் இருக்கிறேன். நம்பிக்கையுடன் நீ தொடங்கிய பயணம் பாதியில் முடிந்து விடுமோ என்று அஞ்சாதே. உன் கரங்களை நான் இறுக பிடித்துள்ளேன். நிச்சயம் நல்வழி காட்டுவேன். வளமோடும் நலமோடும் வாழ்வாய். நீ நினைத்த ஒன்றை உனக்கு பரிசாக அளிப்பேன். என் தரிசனம் அதிகமாக உனக்கு கிடைக்கிறது என்றால் உன் நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது என்பதை உனக்கு உணர்த்தவே என் தரிசனம். கலங்காமல் காத்திரு. நடப்பவை அனைத்தும் நலமாக நடத்தி தருவேன். யாரையும் நினைத்தும் கலங்காதே. தனியாக இருப்பதாக நீ உணர்கிறாய். உன்னோடு உன் மூச்சு போல் நான் கலந்திருப்பவன். உன் ஆறுதல் நானே. உன் வாழ்க்கைக்கு நான் நிச்சயம் வழிகாட்டுவேன். நான் உனக்கு எதுவும் தரவில்லை என்று நினைத்து வருத்தம் கொள்ளாதே. உனக்கே தெரியாமல் பல நேரங்களில் உன்னை பாதுகாத்துள்ளேன். நீ என் அரவணைப்பில் உள்ளாய். என் திருவடியை பற்றி உறுதியாக நிற்கும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். ஒரு முறை ஈசனே என்று அழைத்தால் நீ திரும்பும் திசையெல்லாம் காட்சி தருவேன். தைரியத்தை இழக்காதே. நீ பயப்படும்படி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. நம்பிக்கையோடு நீ தொடங்கிய பயணம் உனக்கு சாதகமாக மாற்றி தருவேன். என் தங்கமே, உன்னை எப்பொழுதும் நிர்கதியாக தவிக்க விட மாட்டேன். உனக்கு எது சிறந்தது என்று என்னை தவிர யார் அறிவார்? பொறுமையுடன் இரு. நீ விரும்பியதை நிச்சயம் விரைவில் அடைவாய். உன் பிரச்சனை எதுவானாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு. பரிகாரம் என்னிடம் இருக்கையில் நீ எங்கோ ஓடிக்கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய இயலும்? என்னை பரிபூரணமாக நம்பு. உன் உடல், மனம், செல்வத்தை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் இருப்பிடம் உன் இதயமே. உன் இருதயமே என் கோவில். உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கிறான் என்று நம்பிக்கையோடு இரு. அசதியும் சோர்வும் உனக்கு இருந்தாலும் அதையும் கடந்து செய்ய வேண்டிய செயல்களை செய்வாய். அதற்கான சக்தியை என்னிடமிருந்து நீ பெறுவாய்.
உன் மனதில் நீ தேடிக்கொண்டிருந்த கேள்விக்கான விடை கிடைக்கும். செலவுகளை திட்டமிட்டு செய்கிறாய். என்னதான் பிரச்சனை உனக்கு வந்தாலும் நீ எல்லாவற்றையும் வென்று தனித்துவமாக இருப்பாய். உன்னால் முடிந்த தானம் செய்திடு. நீ செய்திடும் தானத்தினால் கர்மவினை கரைந்து போய்விடும். அதை முடிந்த போதெல்லாம் தொடர்ந்து செய்திடு. ஈசன் அருளாலே எனக்கு புண்ணியம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்து வருகின்றன என்று பதிவிடு. வினன தீரும். நேற்று இரவு வரை தீராத ஒரு பிரச்சனை குறித்து என்னிடம் வேண்டினாய். அந்த பிரச்சனை இன்று தீரும். மலை போன்ற பிரச்சனை பலமுறை பனி போல கரைந்துள்ளது. இந்த முறையும் அது தீரும். அது உன் மனதை வாட்டி கொண்டு உள்ளது. அது சரியாகும். உன் மன அமைதியை விரும்புகிறது, ஆனால் பரபரப்பாக இயங்குகின்றது. சிலருக்கு வேலையிலோ தொழிலிலோ வரவேண்டிய பணம் வராமல் உள்ளதாக வந்துகின்றன. உங்கள் வாழ்வில் அடுத்து ஒரு முக்கியமான நிகழ்வு உண்டு. அதற்கு முன்பு உங்கள் பணம் உங்களிடம் வந்து சேரும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. நம் வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து வருத்தப்படாதே. நீ பட்ட வேதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் நான் அறிவேன். பொறுமையாக காத்துக்கொள். உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் தருவேன். அதுவரை காத்திரு. என் குழந்தையே, குழப்பம் வேண்டாம். நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. ஏனெனில் உன் வெறுப்புக்கு பலியாவது உனது நிம்மதியே. இருட்டுக்கு பயந்தவன் தூங்க முடியாது. கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ முடியாது. உழைக்க பயந்தால் வளர முடியாது. போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது. என் ஆலயம் வர முடியவில்லை என்று வருந்தாதே. உன் இல்லத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபடு. அந்த தீப ஒளியில் உனக்கு காட்சி கொடுப்பேன். வெகு நாட்களாக என்னிடம் கேட்ட ஒன்று இன்னும் இரு தினங்களில் உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். மகிழ்ச்சி நிறைந்த ஓர் அதிசயம் நிகழ்த்துவேன். என்னை நம்பியிருக்கும் குடும்பங்களை காப்பவன் நானே. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என்னை நம்பியிருக்கும் குடும்பங்களை நான் கைவிட்டதில்லை. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் களைந்து விட்டேன். உன் வாழ்வினில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவ செய்கின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகிறாய். என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய், எல்லாம் நான் அறிவேன். உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குகிறாயோ அவர்களுக்கும் நன்மைகளே நடக்கும். உன் நம்பிக்கை வெற்றி பெறும். அந்த நாளையும் நீ காணப்போகிறாய். இந்த காணொளி உன் கண்களில் பட்டால் நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஒரு விஷயம் வெற்றி அடைய போகிறது என அர்த்தம். மன மகிழ்ச்சியோடு ஓம் நம சிவாய என பதிவிட்டு செல். பொறுமையாக இரு. சூழ்நிலை உன்னை எங்கு அழைத்துச் செல்கின்றது என்பதை பார். இப்போது பயங்கரமாக தோன்றும் விஷயம் இறுதியில் உனக்கு ஒருவித மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரக்கூடும். அதுவரை நம்பிக்கையை இழக்காதே. நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? நான் நிச்சயம் நீ விரும்பியதை உன் வாழ்வில் தர இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் கர்ம வினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். நீ பட்ட துன்பங்கள் போதும். உன்னோடு உன் அப்பன் ஈசன் நான் இருக்கும் போது கலக்கம் கொள்ளாதே. தப்பி தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதீர்கள்.
முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கிவிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். இந்த அப்பாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், ஆனால் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகிறேன் என் அன்பு குழந்தைக்கு. அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்காதே. எல்லாம் அப்பாவின் லீலைகள்தான் என்பதை உணர்ந்து அமைதி கொள். நான் உனக்கு ஏற்கனவே வாழ்வில் அனுபவம் தந்துவிட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்வில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் உள்ளன. அதில் கவனம் செலுத்து. மீண்டும் மாயைகளின் பின்னால் செல்லாதே. உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் இனி நடக்கப் போகிறது. நான் உன்னை தேர்வு செய்துவிட்டேன். உன் கனவில் வந்து காட்சி கொடுப்பேன். நீ தினமும் என்னிடம் மனதார கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் நடத்தி தரப்போகிறேன். பொறுமையாக காத்திரு. உன் மீது பொய் பழி சுமத்தியவர்கள் அதற்கான வினையை விரைவில் அனுபவிப்பார்கள். அவர்கள் யார் என்பதை உணர்த்துவேன். அவர்களிடம் விலகியே இரு. பொறுமையாக விலகியிரு. அதனை நினைத்து நீ வீணாக வருந்தாதே. நான் உனக்கு துணையாக இருப்பேன். அன்பு குழந்தையே, உன் குணம் அறியாதவர்களும் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களும் விரைவில் உன்னை புரிந்து கொள்வார்கள். அதுவரை நீ பொறுமை இழக்காதே. வெண்மை நிறமான உன் மனதை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்களுக்கு நான் புரிய வைத்திருக்கிறேன். எல்லாம் உன் வாழ்வில் நான் சரி செய்வேன். நீ தைரியமாக இரு. நல்லதே நடக்கும். தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிந்துவிட்டு தன்னம்பிக்கையோடு இரு. கொடுப்பவன் உன் அப்பன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. இங்கு நாம் அடுத்த ஜென்மத்திற்கான விதியை ஒவ்வொரு நொடி பொழுதும் அறியாமை என்னும் இருளினால் எழுதி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயலையும் கவனித்து செய்ய பழகினால் பிறவி என்னும் கடலினை கடக்க முடியும். அனைத்து பூத கணங்களுக்கும் தலைவன் தீய சக்திகளை அடக்கி ஆளக்கூடியவன் என்பதால் சிவனுக்கு பூதநாதன் என்ற பெயர் ஏற்பட்டது. நன்மை தீம என அனைத்தும் சிவனுக்குள் அடக்கம் என்பதை குறிக்கும் திருநாமம் இதுவாகும். எனவே ஓம் நமசிவாய என்று பதிவிடுங்கள். எல்லா கெட்டவர்களும் ஒன்று சேர்வது சுலபம், ஆனால் இரண்டு நல்லவர்கள் ஒன்று சேர்வது கடினம். எனவே சிந்தித்து செயலாற்றுங்கள். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. உனது செயல் மீது மட்டுமே கவனம் செலுத்து. அதன் விளைவில் ஆர்வம் கொள்ளாதே. இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நாள் போதும். உன்னை வீழ்த்த எத்திசையிலும் எவர் வந்தாலும் காக்க என்னப்பன் ஈசன் நான் இருக்கிறேன். நீ எதற்கும் பயப்படாதே. எப்பொழுதும் நீ உண்மையான பாதையில் மட்டும் செல்கிறாய். அதனால் இப்பொழுது என்னையும் என் அருளையும் நீ பரிசாக பெற்றுவிட்டாய். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்பொழுதும் நிலையாக வைத்திருக்க உதவும். உன் அனைத்து பிரச்சனைகளையும் விரைவில் சரி செய்வேன். வீண் கவலை வேண்டாம். விழுந்து விட்டேன் என்று நினைக்காதே. மீண்டும் ஒரு முறை எழுந்து ஓடு. உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை அடையும் வரை.
உந்தன் துணையாக உன் அப்பன் ஈசன் இருக்கிறேன். எதற்கும் அஞ்சி நிற்காதே. துணிவுடன் முயற்சி செய். வெற்றி நிச்சயம். உன் வாழ்வில் எது குறையானாலும் அதை சரி செய்து தருவேன். உன்னை நலமாக வாழ வைப்பேன். யார் அன்பிற்கும் ஏங்கி கண்ணீர் வடிக்காதே. என் பிள்ளை நீ. உனக்கு தந்தையின் அன்பும் தாயின் அரவணைப்பும் தோழன் போல் ஆறுதல் கூறவும் மூச்சு போல் உன்னில் கலந்துள்ளேன்.